ஓகே, இன்றைக்கி நம்ம 12 லக்கணத்துக்குமே ராஜ யோகாதிபதி கிரகம் எதுன்னு பார்க்கலாம். அந்த கிரகம் எப்படி நமக்கு நன்மை செய்யுதுங்கிறதையும் பார்க்கலாம். எல்லா லக்கணத்துக்கும் ராசிக்குமே ராஜ யோகாதிபதி கிரகம்னு இருக்குது. அது அந்த கிரகம் வந்து லக்கணத்தையும் ராசி நேரடியாக தொடர்பு கொள்ளும்போது சேரும்போது நமக்கு வந்து லைஃப் லாங் ஒரு சேஃபான சுச்சுவேஷனில் நம்மளை கொண்டு போகும். அது என்னென்னு பார்க்கலாம். எல்லா லக்கணத்துக்குமே 2லிருந்து 3 கிரகங்கள் ராஜயோகாதிபதியாக வரும். முதல் தர ராஜயோகாதிபதி தான் மிக அதிக வலிமையான ஒரு யோகத்தை கொடுப்பாரு. ராஜயோகாதிபதி எப்படி பலனை கொடுக்கும் அப்படின்னா அதோட காரகத்துவங்கள் ஆதிபத்தியங்கள் வழியாக தான் லக்கணத்துக்கு கொடுக்கும். அது வந்து லக்கணத்தோட நேரடியாக பார்க்கறது, நேரடியாக லக்கணத்தில் இருக்கிறது, லக்கணாதிபதியோட சேர்ந்து இருக்கிறது, இப்படி இருந்த யோகம். லக்கணத்துக்கு ராசிக்கு ஒரே கிரகம் ராஜயோகாதிபதி வந்து அது மிகப்பெரிய யோகம். இப்போ மேச லக்கணத்துக்கு பார்த்தோம்னா முதல் தர ராஜயோகாதிபதி வந்து சூரியன், இரண்டாம் தரம் வந்து குரு, மூணாவது வந்து சந்திரன். இந்த சூரியன் வந்து லக்கணத்திலே உச்சமாக இருந்து இல்லை லக்னாதிபதியோட சேர்ந்துருந்தால் அவங்க லைஃப் லாங் ஒரு சூரியன் காரகத்துவத்தில் ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, அரசியல் பதவி கிடைக்கிறது, குழந்தைகளால் ஒரு சேஃபான ஒரு லைஃப் கிடைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்பு கிடைக்கும். அடுத்து ரிஷப லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் தரம் வந்து புதன், இரண்டாவது சனி, மூணாவது சூரியன். சனியை முதல் தரமாக சொல்லலை அப்படின்னா சனி இயற்கையை வந்து பாபர், அதனால் புதன் தான் வந்து முதல் தர யோகாதிபதி. எப்பவுமே ராஜயோகாதிபதி நல்லது செய்யணும், அது லக்கணத்தோட நேரடியாக தொடர்பு கொள்ளணும். அதுக்கடுத்து அதோட திசையை புத்தியோ வரணும். அப்படி வரும்போது அந்த யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். புதனோட காரகத்துவங்கள் லக்கணம் வந்து சுக்கிரனோட வீடாக இருக்கிறனால கலை, இசை இந்த மாதிரியான துறையில் அதிகப்படியான யோகத்தை கொடுக்கும். அழகு பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் இந்த மாதிரி தொழிலில் அதிகப்படியான லாபத்தை கொடுக்கும். அடுத்தது மிதுன லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் தர யோகம் வந்து சுக்கிரன் தான், ரெண்டாவது சனி. இந்த சுக்கிரனும் சனியும் 5, 9, 11 இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது மிக அதிகப்படியான யோகத்தை கொடுக்கும். அடுத்தது கடக லக்கணத்துக்கு பார்த்தோம்னா முதல் தரம் வந்து செவ்வாய், ரெண்டாவது குரு, மூணாவது சுக்கிரன். செவ்வாய் வந்து உச்சமடைஞ்சு லக்கணத்தை நேரடியாக பார்த்ததுன்னா மிகப்பெரிய யோகம். அதனுடைய காரகத்துவத்தில் ரியல் எஸ்டேட், அரசாங்க வேலை, அரசியல் பதவி இந்த மாதிரி அதிகமாக கிடைக்கும். அடுத்து சிம்ம லக்கணத்துக்கு பார்த்திங்கன்னா முதல் தர யோகம் வந்து செவ்வாய், ரெண்டாவது புதன், மூணாவது தான் குரு. புதன் வந்து 2, 11 கூடியதுனால 5, 9 இந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது மிக அதிகப்படியான தன லாபத்தை கொடுக்கும். எப்பவுமே ராஜயோகாதிபதி லக்கணத்தில் இருக்கிறது, 7ஆம் இடத்துலேருந்து நேரடியாக பார்க்குறதெல்லாம் மிகப்பெரிய யோகம். இந்த மாதிரி இருந்து திசை வரணும். அடுத்தது கன்னி லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் தர யோகம் வந்து சுக்கிரன், ரெண்டாவது வந்து சனி, மூணாவது சந்திரன். சுக்கிரன் வந்து லக்கணத்தை நீசம் அடைகிறதுனால லக்கணத்தில் இருக்கக்கூடாது. 7ஆம் இடத்துல உச்சமாக இருந்ததுன்னா மிக ஒரு உயர்ந்த ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு ஹாப்பியான மேரேஜ் லைஃப் இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கும். அடுத்தது துலா லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி முதல் தர யோகாதிபதி, ரெண்டாவது புதன். சனி வந்து 5, 9, 11ஆம் இடங்களில் இருக்கும்போது மிக அதிகப்படியான தொழில் லாபத்தை கொடுக்கும். அதோட காரகத்துவங்கள் திசை வரும்போது நடக்கும். அடுத்தது விருச்சிக லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் தரம் வந்து குரு, ரெண்டாவது சூரியன், மூணாவது வந்து சந்திரன். இந்த கிரகங்கள் கேந்திர திரிகோணங்களில் லக்கணத்தை தொடர்பு கொள்ளும்போது லைஃப் லாங் நமக்கு பயன் தரக்கூடிய ஒரு சொத்து மதிப்போ வேலையோ நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்து தனுசு லக்கணத்துக்கு பார்த்திங்கன்னா முதல் தரம் வந்து சூரியன், இரண்டாவது செவ்வாய். இது வந்து லக்கணத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளும்போது கேந்திர திரிகோணத்தில் லக்னாதிபதியோடு சேர்ந்துருந்துன்னா மிகப்பெரிய ராஜயோகம். இந்த மாதிரி லக்னாதிபதி ராஜயோக கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறது பார்த்துருக்கிறது வந்து 6-8 தசாபுத்திகள் வந்தாலும் அதிலிருந்து காப்பாற்றுறதுக்கான சூழ்நிலையை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது மகர லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா முதல் தர யோகம் வந்து சுக்கிரன், ரெண்டாவது புதன். சுக்கிரன் வந்து 2, 11, 9 இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதோட காரகத்துவங்கள் ஆடை ஆபரணங்கள், marriage contract, decoration, interior decoration இந்த மாதிரி தொழிலில் ஈடுபட்டோம்னா மிகப்பெரிய லாபம் கொடுக்கும். 10ஆம் இடம் வந்து சுக்கிரனோட வீடாக வரனால சினிமா தயாரிப்பு, விநியோகஸ்தம் இதில் கூட மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். அது கும்பலக்கணத்துக்கு பார்த்திங்கன்னா முதல் தர யோகம் வந்து சுக்கிரன், ரெண்டாவது புதன், மூணாவது வந்து செவ்வாய் குரு கூட சொல்லலாம். அடுத்து தனுசு லக்கணத்துக்கு பார்த்திங்கன்னா முதல் தர யோகாதிபதி வந்து செவ்வாய், ரெண்டாவது சந்திரன், மூணாவது சனி. இது வந்து கேந்திர திரிகோணங்கள் 2, 5, 11 லக்கணத்தை தொடர்பு கொள்ளும்போது மிகப்பெரிய யோக தனலாபத்தை கொடுக்கும். ராஜயோகாதிபதிகள் எப்போ யோகா செய்வாங்க அப்படின்னா கேந்திர திரிகோணங்களில் பாதிப்படையாமல் இருக்கும்போது அதோட திசை வரும்போது மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கு லக்னாதிபதி வந்து எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து அந்த சூழ்நிலையை சாதகமான சூழ்நிலையை பயன்படுத்தி தொழிலையோ வேலையிலோ மிக அதிகமான ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். லக்ன ராசி கண்டிப்பாக வலிமையாக இருக்கணும். அந்த ராஜயோகாதிபதி வீடுகளில் இருந்தாவது ஏதோ ஒரு கிரகம் வந்து திசை நடத்தணும். அப்படி நடத்தும்போது அந்த அதனுடைய துறைகள் காரகத்துவங்களில் நமக்கு வந்து தொழிலோ வேலையோ அமைந்து ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். வேறொரு பதிவில் இன்னொரு ஜோதிட தகவல்களை பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.